அன்னையின் வணக்க மாதம் May இருபது. குளத்தின் அன்னை Joan France. குளத்தின் அன்னை என்பது வேலார்ஸில் உள்ள ஓச்சே பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள ஓர் ஆலயம் ஆகும். இது பர்கண்டியில் டிஜோனில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னி மரியாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இத்திருத்தலம் பன்னிரண்டாம் நூற்றாண்டில் இருந்து பயன்பாட்டில் உள்ளது. ஆயிரத்து நாநூற்று முப்பத்தைந்தாம் ஆண்டில் ஜூலை இரண்டு ஆம் தேதி குழந்தை இயேசுவை சுமந்த கன்னி மரியாவின் புதைக்கப்பட்ட சிலை இங்கு கண்டுபிடிக்கப்பட்டது. இது முற்றிலும் கல்லால் ஆனது. முஸ்லிம் படையெடுப்பின் போது அங்கே மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதிசயமான இச்சிலையை நிறுவுவதற்காக புனித ஆசீர்வாதப்பர் சபை துறவிகளால் இங்கு முதலில் ஓர் ஆலயம் கட்டப்பட்டது. குளத்தின் அன்னை என்று மரியாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இத்திருத்தலம் விரைவில் இப்பகுதியின் முக்கிய ஆலயமாக மாறியது. பலர் இத்திருத்தலத்திற்கு திருயாத்திரையாக கு சென்ற பல பிரபலமானவர்கள் இருந்தனர். அத்தகையோருள் புனித பிரான்சிஸ் சலேசியாரும் ஒருவர். இவரே குளத்தின் அன்னையிடம் மன்றாட ஒரு செபத்தையும் உருவாக்கினார். புனித ஆசீர்வாதப்பர் துருவர சபை மடமும் இந்த ஆலயமும் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்று இல் பிரெஞ்சு புரட்சியின் கத்தோலிக்க எதிர்ப்பு பயங்கரவாதத்தின் போது இடிக்கப்பட்டன. துறவு மடத்தின் இடத்தில் ஒரு கல் சிலுவை பின்னர் அதன் நினைவாக அமைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் குளத்தின் அன்னையின் திருவுருவச் சிலையானது பக்கத்திலிருந்த பங்கின் குருக்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் இந்த குளத்தின் அன்னையின் அதிசய சிலையின் ஆலயம் நிரந்தரமாக வேலார்ஸ் ஆலயத்திற்கு மாற்றப்பட்டதோடு அது ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தோராம் ஆண்டில் மீண்டும் கட்டப்பட்டது. திருவிழா நாள் நவம்பர் ஏழு. மன்றாடுவோமாக. குளத்தின் அன்னையே, எங்களுடைய வாழ்வு புதைந்து போனாலும் மீண்டும் உம் தயவால் புதுப்பிக்கப்படவும், உடைந்து போனாலும் மீண்டும் உம் பரிவால் உருப்பெறவும் எங்களுக்கு உதவி செய்யும். ஆமென்.